ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அம்மா வீட்டில் வந்து என்னென்ன பூச்செடியெல்லாம் இன்றைக்கி பூத்துருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சங்கு புஷ்பம் தான். சங்கு புஷ்பம் செடியில் வந்து இப்போ வந்து பெரிய பெரிய பூக்களாக பூக்க ஆரம்பிச்சாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இங்கே யாருமே இந்த பூ பறிக்காதனால நிறைய சீடு வச்சுருக்குது. ஸோ இனி இந்த சீடுமே அவங்க பறிக்கிறதே இல்லை, சும்மா அந்த இடத்துல விழுந்து தான் நிறைய முளைச்சி வருது. அப்புறமா இது டாலியாவில் ஒரு வெரைட்டி, நாட்டு வெரைட்டி அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து எப்போவுமே எல்லோ கலரில் பூ பூத்துட்டு தான் இருக்குது. ஸோ நான் எங்கள் வீட்டில் நிறைய வாட்டி இந்த செடி கொண்டு வச்சு வரவே இல்லை. அப்புறமா நம்ம பட்டன் ரோஸ் தான். இது வந்து சூப்பராக கொத்து கொத்தா அழகாக பூத்துட்டு இருக்குது. ஆனால் அது வெயில் டைம் ஆனால கொஞ்சம் இலையெல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அது வந்து நல்லா சூப்பராக பூ பூத்துட்டு தான் இருக்குது. காஷ்மீர் ரோஸ் வந்து இந்த தடவை பூக்கவே இல்லை. ஏன்னா அது வந்து பூத்து முடிஞ்சிச்சு. அது பூக்கும்போது நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்ததுனால இங்கே வந்து பூ பூக்கும்போது நமக்கு வீடியோ எடுக்க முடியலை. அப்புறமா சீனி கிழங்கு செடியுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி இருக்குது. இதுலேயுமே சூப்பராக பூவெல்லாம் பூத்து இருக்குது. அப்புறமா நமக்கு வந்து இது என்ன செடின்னு அப்படின்னு எனக்கு பேர் தெரியலை, இதுக்கு நேம் தெரியாது. ஆனால் இது வந்து சூப்பராக பூ பூத்துருக்கு. இதுக்கப்புறமா நம்ம வந்து இது கோழிக்கொண்டை பூ இருக்குதுல்ல, அதில் ஒரு வெரைட்டி தான். அப்புறமா இது வந்து நம்ம நித்திய கல்யாணி. இதில் வந்து ரோஸ் கலரில் பூத்துருக்குது. ஒயிட் கலர் வந்து வீட்டுக்கு ஃப்ரண்டில் பூத்து நிற்குது. ஸோ அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. இதுவுமே இது வந்து கம்பு குச்சி வச்சு நட்டா வளரக்கூடிய ஒரு செடி. இதுக்கு நேம் தெரியலை. இது வந்து ஏதோ கேட்டஸ் வெரைட்டின்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் தண்ணி இல்லைனாலுமே இந்த செடி வளரும். ஸோ எல்லாம் வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்குது. இதில் பூவுமே ரொம்ப நாள் நிற்கும், டக்குனெல்லாம் உதிராது. ஒரு மாதத்துக்கு மேலே இதில் இருக்க பூ நிற்கும்னு நினைக்கிறேன். அப்புறமா நம்ம முல்லை செடியிலையுமே ஒரு பூ பூத்துருக்கு. நம்ம இருவாச்சி இருக்குதுல்ல, இதுலேயுமே ஒரு பூ பூத்துருக்கு. பத்தடுக்கு மல்லிகையிலையுமே ஒரு மொட்டு வந்திருக்கு. அது இன்னும் விரியலை. ஸோ அது விரிஞ்சால் ஒரு பூவே ரோஜா பூ மாதிரி சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இதில் இப்போ தான் மொட்டு வந்திருக்கு. இது ஆல்ரெடி ஒரு வாட்டி பூத்து முடிஞ்சாச்சு. என்னன்னு தெரியலை. இந்த ரோஜா செடியில், இந்த முல்லை செடியில் வந்து பத்தடுக்கு மல்லிகையில் வந்து ரொம்ப பூவெல்லாம் இல்லை. ஸோ கம்மியாக தான் பூத்துருக்கு. ஆனால் ஒரு பூ பூத்தாலும் சூப்பராக பூக்குது. அப்புறமும் நம்ம இந்த ரோஸ் கலர் குட்டி குட்டி பூச்செடி இருக்குல்ல, அதுவுமே சூப்பராக பூத்துருக்கு. பார்க்க அழகாக இருக்குது. இது டபுள் ரோஸ் ஆக்கும், டபுள் கலரில் இருக்கும். இப்போ ரொம்ப நாள் ஆனாலும் அது ஒரு கலரில் இருக்குது. இல்லைன்னா சென்டரில் வந்து பிங்க் கலரில் இருக்கும், அவுட்டரில் தான் இது வந்து ரெட் கலரில் இருக்கும். இது வந்து நம்ம ரெயின் லில்லி, ரெயின் லில்லியுமே இப்போ பூத்துருக்கு. ஏன்னா அடிக்கடி மழை பெய்யுது இல்லை இப்போ அது இருக்கா. ஸோ அதனால் இதுலேயுமே பூ இருக்குது. அப்புறமா நம்ம இந்த பன்னீர் ரோஜாயிலையுமே ஒரு பூ இருக்குது. பார்க்க செம்மையாக இருக்குது. இந்த பூ செம்ம வாசனை. இதுதான் எங்கள் அம்மா வீட்டு மாடி தோட்டத்தில் இன்றைக்கான பூத்திருக்க பூக்கள். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.